அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 562 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 168 030. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 030 நோட் பண்ணிக்கிறோம். 038. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 137. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 137 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 769 94. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 994 நோட் பண்ணிக்கிறோம். 994. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 484. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 484 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 7 272 008. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 008 நோட் பண்ணிக்கிறோம். 008. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 600. 0 பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 600 பெருக்கல் 562. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 600 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 337 200. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. அடுத்து பார்த்தீங்கன்னா 168 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 944 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 612. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 612 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இந்த 343 944. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. அடுத்து பார்த்தீங்கன்னா 282 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 158 484. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 484 நோட் பண்ணிக்கிறோம். 484. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 480. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 480 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 269 760. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 760 நோட் பண்ணிக்கிறோம். 760. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா 398 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 223 676. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது 997. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 997 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 560 314. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 314 நோட் பண்ணிக்கிறோம். 314. அடுத்து பார்த்தீங்கன்னா 876 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 492 312. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. அடுத்து பார்த்தீங்கன்னா 768 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 768 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 431 616. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. அடுத்து பார்த்தீங்கன்னா 890 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 500 180. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180 ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 155 ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 155 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 871 10. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. அடுத்து பார்த்தீங்கன்னா 237 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 133 194. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 610 ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 610 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 342 820. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 820 நோட் பண்ணிக்கிறோம். 820. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. 869. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 869 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 488 378. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 378 நோட் பண்ணிக்கிறோம். 378. அடுத்து பார்த்தீங்கன்னா 562 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 315 844. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 844 நோட் பண்ணிக்கிறோம். 844. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 496. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 496 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா 278 752. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் 575. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. 575 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 562 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 323 150. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 25/2/2025 அதாவது நிலவரப்படிவில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 26ஆம் தேதி 50 50 130வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 51 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சுன்னா வைங்க, 2 மாதமாக என்னென்பா 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 39 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 44 நாள் ஆச்சு. இன்னும் அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 24 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. இன்னொரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு.
ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மாதம் 14. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சு, நம்ம மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 21 நாள் ஆச்சு, ஒரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு நண்பா. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். அதாவது 575 இன்றைக்கி வின்னிங் நம்பர். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் 575. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், 575, 185, அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 997, ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 282, ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் நிறையா டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. எனக்கு ஒரே நம்பரை திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா அதாவது சி போர்டில் வைக்கிற நம்பர் பி போர்டில் வைப்பாங்க, இல்லைன்னா ஏ போர்டில் வைப்பாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்தாங்க. இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூணே மூணு மெத்தேடு தான். அதாவது ஒரே நம்பரை திரும்ப கொடுப்பாங்க, அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் ஆகிடும். அடுத்து பார்த்து டபுள்ஸில் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏ போர்டில் சி போர்டில் அப்படி மாற்றி கொடுப்பாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மெத்தேடு தான் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி கொடுத்துட்டு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் செட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணாம் நம்பர் 0 ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0 முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அதாவது ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் திரும்ப திரும்ப அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க நண்பா. இதே மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், 484 நாலாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்தாங்க, 282 ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க, 575 அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அதாவது ஏ போர்டில் சி போர்டில் கொடுக்கலாம், இல்லைன்னா ஏபி போர்டில் இல்லை பிசி போர்டில் இந்த மாதிரி டபுள்ஸில் கொடுக்கலாம் நண்பா. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.